அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி பயனுள்ள வீடியோக்கள் வந்து நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியில் வந்து போட்டுட்டு வரோம். நீங்கள் புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை போடுங்க. நிறைய வீடியோ வந்து நம்ம சேனலை பார்த்து நீங்களும் பயன்பெறுங்க. சரி, இரண்டு நாளுக்கு முன்னாடி என்கிட்ட ஒருத்தர் திருமண பொருத்தம் பார்க்க வந்தார். பார்க்க வரும்போது நல்லா பார்த்துங்க, அவர் வந்து அவர் பையனுக்கு பார்க்க வந்திருக்கிறார். அவங்க பையன் சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கிறார். சிம்ம லக்கணத்தில் நாலாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் நான்காம் இடம்னா விருச்சிக ராசியில் ஆட்சி பெற்றிருப்பார். அதற்கு நேர் ஏழாம் பாவத்தில் வந்து பௌர்ணமியை நெருங்கி கொண்டிருக்கும் சந்திரனின் நேரடி பார்வையில் செவ்வாய் இருக்கிறார். இந்த பகுதியில் இருக்கிற எல்லா ஜோதிடர்கிட்டையும் போய் ஜாதகம் பார்த்துருக்கிறார். அவருக்கும் அவரால் முடிஞ்ச இடத்துலலாம் போய் பார்த்துருக்கிறாரு. தெரிஞ்சவங்க யார் என் எந்த இடம் இடம் சொன்னாலும் அங்கேயும் போய் ஜாதகம் பார்த்துருக்கிறார். எல்லாருமே உங்கள் பையனுக்கு சிம்ம லக்கணம் நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் சொல்லியே அனுப்பி வச்சுருக்காங்க. செவ்வாய் தோஷம் ஒரு ஒரு பையனுடைய ஜாதகத்தில் ஒரு ஜ ஒரு ஜாதகரை எந்த அளவு பாழாக படுத்துதுங்கிறதுக்கு இன்று இருக்கக்கூடிய உதாரணம், யதார்த்தமான நிலை இன்றைக்கு இதுதான். நல்லா பார்த்துங்க. செவ்வாய் தோஷம் அப்படின்னா அதுக்குள்ளே நம்ம அந்த விளக்கத்துக்குள்ளார நான் போகலை, உங்களுக்கே நல்லா தெரியும். செவ்வாய் வந்து நான்காம் இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம். தோஷம் மட்டும்தான் சார் நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்குது. தோஷ நிவர்த்தியெல்லாம் சொல்லி கொடுக்கவே இல்லை. விதிகளும் விதி விலக்குகளும் அடங்கியதே ஜோதிடம். ஒரு ஜாதகம் பார்க்குறோம், ஒருத்தருக்கு அஞ்சில் செவ்வாய் சனி இருக்குது, ஒரு பலன் சொல்கிறீங்க, கரெக்டுன்னு சொல்லிட்டு போவார். இதே செவ்வாய் சனி அதே லக்னமாக இருக்கும், அதே வருஷத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க, இன்னும் அதே சொல்லப்போனால் அதே மாசத்துல கூட பிறந்தவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த செவ்வாய் சனியால் வரக்கூடிய பாதிப்பு எதுன்னு சொன்னீங்கன்னா அது ஒரு சதவீதம் கூட ஒத்து போகாது. ஒரு ஜாதகத்தை போல இன்னொரு ஜாதகம் உருவாகவே வாய்ப்பு இல்லை இந்த பிரபஞ்சத்தில். அப்படிங்கிற இருக்கும்போது இந்த சிம்ம லக்கணத்துக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் இருந்தால் இது செவ்வாய் தோஷமே இல்லை. நீங்கள் பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையாக இருக்கட்டும், குருவின் பார்வை இருக்கட்டும், அதெல்லாம் ரெண்டாவது கதை. செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றால் அது தோஷம் அல்ல. இங்கே இந்த இடத்துல வேணுமா இன்னொரு விஷயம் நீங்கள் சொல்லலாம். சிம்ம லக்னத்துக்கு ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி அடைஞ்சாலும் திக்பலம் இழந்திருக்கிறாருன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா கூட சரி, அப்போ கூட அவர் ஆட்சி பலத்தில் இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்குங்க. செவ்வாய் தோஷத்தை பற்றி இன்னும் நிறைய ஜோதிடர்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் தெரியவில்லை, அதுதான் உண்மை.
போதாத குறைக்கு இந்த திருமண இடைத்தரகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, தரகர்கள். இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இவங்க தான் ஜோசியத்துக்கு முழு அத்தாரிட்டின்னு அவங்கள நினச்சிக்கிட்டு ஜாதகத்தை இப்படி தூக்குறாங்க. ஆஹா, நாலுல செவ்வா, ஏழுல செவ்வா, பன்னெண்டுல செவ்வா, ரெண்டுல செவ்வா, எட்டுல செவ்வா. செவ்வாய் எங்க இருந்தா செவ்வாய் தோஷம்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா பஞ்சாங்கத்திலுமே இருக்கே. அதை அவங்க மனப்பாடம் பண்ணிட்டு தான் தோன்றித்தனமாக பல பேருடைய வாழ்க்கையில விளையாடுறீங்களே, இது நல்லா இருக்கா? அந்த ஜாதகர் உடைய அப்பா என்கிட்ட ஜாதகம் வந்து பார்க்கும்போது ஒரு ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்காவது என்கிட்ட அழுதுருப்பார். எல்லா ஜோசியரும் இது செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்க சார், நீங்கள் ஒருத்தர் தான் சார் தோஷம் இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அதான் சார் விதி விலக்கு. அவங்கெல்லாம் விதிகளை மட்டும் படித்தவங்க, நான் விதி விலக்குகளையும் பார்த்துருக்கேன். என்னுடைய இருபத்தைந்து ஆண்டு ஜோதிட அனுபவத்தில் செவ்வாய் தோஷம் அந்த அளவு ஒரு பெரிய கெடுபலனை கொடுத்தது இல்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் யார் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காமல் இருந்தாலும் சரி. இப்போ அஞ்சில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை சார். அஞ்சாம் இடத்துல செவ்வாய் சனி சேர்ந்தா என்னென்ன பலன் செய்ய செய்யும் தெரியுங்களா? எது எதெல்லாம் கெடுக்கும் தெரியுங்களா? ஆனால் அது செவ்வாய் தோஷத்துக்குள்ளார அந்த விதிமுறைகள் சொல்லப்படலை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்காங்க, செவ்வாய் சனியோடு இணையக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மூல நூல்களில் எந்த இடத்துலையுமே செவ்வாய் தோஷத்தை பற்றி ஒரு வரி கூட கிடையாது. நீங்கள் உத்தர காலாமிர்தம் ஆரம்பித்து பராசரர் எழுதின எல்லா புக்குகளையும் படித்து பாருங்க. இடையில வந்த நிறைய புக்குகளை செவ்வாய் தோஷத்தை பற்றி தேவையில்லாத விமர்சனங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. போதாத குறைக்கு கன்னீராசின்னு ஒரு படம் வந்துச்சு பாருங்க. ம் அந்த படத்துக்கு அப்புறம் தான் கண் இந்த செவ்வாய் தோஷம் மிக பிரபலமான ஒரு விஷயமாச்சு. எப்படி ஒரு படத்தில் முருங்கைக்காய் ஃபேமஸ் ஆச்சோ அதே மாதிரி செவ்வாய் தோஷம் ஃபேமஸ் ஆயிடுச்சு. சரி, இதை நம்மளுடைய வீடியோவுடைய கான்செப்டுக்குள்ளார வரலாம். இந்த செவ்வாய் நான்காம் இடத்தில் ஆட்சி பலத்தில் இருக்கிறார். அப்போ இங்கே விதிகளின்படி நான்காம் இடத்தில் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் விதி விலக்கின்படி செவ்வாய் ஆட்சி உச்சம் இந்த மாதிரி ஒரு பலத்தில் அட பலம் அடைஞ்சிருந்தா அது செவ்வாய் தோஷம் கிடையாது. பத்தாம் இடத்துல அவர் திக்பலம் அடைவார், அதுவும் செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய்க்கு அதாவது நம்ம சூரிய மண்டலத்துல முதல்ல சூரியனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கிரகங்களான புதன், சுக்கிரன் உள்வட்ட கிரகங்கள். அதனுக்கு அப்புறம் மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு அமைப்பு தான் பூமி. இந்த பூமிக்கு துணைக்கோள் தான் சந்திரன். அதுக்கு அடுத்தது பாருங்க, அதுக்கு அடுத்த வட்டத்திலே செவ்வாய் இருப்பார். அப்போ சந்திரனை அதிகம் செவ்வாய் அதிகமாக சுபத்துவப்படுத்துவது முதலில் சந்திரனே. அதன் பிறகுதான் குருவாக இருக்கலாம், சுக்கிரனாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். மற்றவங்க யாரும் இல்லை, அவ்வளவுதான். பௌர்ணமி சந்திரன், வளர்பிறை சந்திரன், குரு பகவான், சுக்கிர பகவான், இந்த நாலு பேர் மட்டும்தான் சார் சுபர். தனித்த புதன் இங்கேயும் செவ்வாயோட இணையக்கூடாதே, இணையும் போது அவர் கெட்டு போயிடுவாரே.
அவர் முப்பத்தி மூணு சதவீதம் மட்டுமே சுபராக சுபராக இருப்பாரே தனிச்சு இருக்கும் போது. அவர் செவ்வாயோட இணையும் போது அவருடைய சுபத்தன்மை இங்கே வலுவிழக்கப்படுமே. அதனால அந்த விஷயம் வேண்டாம். இப்போ செவ்வாயை சந்திரன் மிக அருமையாக அந்த தோஷத்திலிருந்து விலக்கி கொள்ளப்படுவார். நான் தோஷமே இல்லைன்னு சொல்றேன். ஒருவேளை இன்னைக்கு இருக்கிற எல்லா ஜோசியர்களும் தோஷம்னு சொல்லும் போது இந்த தோஷம் இந்த இடத்தில் நிவர்த்தி செய்யப்படுகிறது சார். ஒண்ணுமே இல்லைங்க சார், ரொம்ப சிம்பிளா சொல்றேன் சார். உங்க வீட்டுக்கு பக்கத்துல நெருப்பு பிடிச்சி எரியுது சார், குப்பு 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 குப்புன்னு எரியுது சார். நீங்க என்ன பண்றீங்க, அதுல தண்ணி ஊத்துனா என்ன சார் ஆகும்? நெருப்பு அணையுமா கூட கொஞ்சம் எரியுமா? நெருப்பு அணையும். அப்ப செவ்வாய்ங்கிறது நெருப்பு, சந்திரங்கிறது தண்ணி. இந்த விஷயம் அங்கே ஒன்றாக கலக்கும் போது அங்கே செவ்வாய் வந்து தன்னுடைய தோஷத்தை ஏற்படுத்த மாட்டார். சரிங்களா? சரி, இதுல இன்னொரு கொடுமை என்ன தெரியுங்களா? வந்திருந்த ஜாதகர் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவர். அவருக்கு செவ்வாய் தசை வருமா? நல்லா புரிஞ்சுங்க. எந்த ஒரு கிரக இணைவு சேர்க்கை ஒரு நல்ல பலனாகட்டும் கெடுபலனாகட்டும் கிரகத்தின் தசா புத்தி வழியே மட்டுமே நடக்குங்கிறது அனுபவ ஜோதிடர்களுக்கு மட்டும்தான் சார் தெரியும். அந்த பையனுக்கு செவ்வாய் திசையே வராது சார். ராகு திசையில பிறந்தவருக்கு எப்படி சார் செவ்வாய் திசை வரும்? நூத்தி பன்னெண்டு பதினே பதிமூணு வயசுல வரும். அவ்வளோ காலம்லாம் நம்ம இருக்க மாட்டோமே. நல்லா புரிஞ்சுங்க. அப்போ செவ்வாய் தோஷத்தை பத்தி முதல்ல ஜோதிடர்களும் ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிடம் படிக்கும் மாணவர்களும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். செவ்வாய் ஜாதகத்துல ராகுவோட இணையக்கூடாது, சனி பகவானோட இணையக்கூடாது. இதுதான் பெரிய மைனஸ். மூன்றாவது இடத்துல வேணுமோ புதனோட இணையக்கூடாது. மீதி சூரியனோட செவ்வாய் இணையலாம், செவ்வாயோடு பார்த்தீங்கன்னா குரு இணையலாம், செவ்வாயோட சுக்கிரன் இணையலாம், செவ்வாயோட சந்திரன் இணையலாம். இது மாதிரிலாம் இணைஞ்சா அது யோகம் சார். செவ்வாயோட கேது இணையும் போது என்னுடைய குரு குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா வந்து அதை வந்து சூட்சம ஒழுன்னு சொல்றாரே, அங்கேயும் செவ்வாய் திசை நல்லா இருக்கும், கேது திசை சரியா இருக்காது. அங்கேயும் ஒரு சூ சூட்சமம் உள்ள இருக்கு சார். அப்போ பொத்தாம் பொதுவாக நீங்க வந்து செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த யாராக, அதாவது ஜோதிடராக இருந்தாலும் சரி தரகராக இருந்தாலும் சரி, நீங்கள் தவறான பலனை சொல்லாதீர்கள். இறைவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய தலைமுறைக்கு அந்த பாவத்தின் கர்மாவை கடத்தி வைத்து விடுவார். அதனால செவ்வாய் தோஷத்தை பற்றிய ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதை முடிவு பண்ணாதீங்க. நாங்கெல்லாம் இருக்கிறோம், ஜோசியெல்லாம் நிறைய பேர் இருக்கிறோம்ல, நாங்க பாத்துக்கிறோம். நிறைய பேர் சார் புரோக்கருங்கிட்ட கல்யாணம் இது கொடுத்து தான் சார் இன்னைக்கு இது வரைக்கும் கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி பாடாப்படுத்துறாங்க. அவங்களுக்கு அந்தளவு விஷயம் தெரியாது சார். ஒரு துறையில ஃபேமஸாக இருக்கிறவங்களுக்கு இன்னொரு துறையை பற்றி கேட்டால் தெரியாது சார். அதான் சார் உண்மை, புரியுதுங்களா? அந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள்